கூட்டு பட்டாவிலிருந்து தனி பட்டா பெறுவது எப்படி? கூட்டு பட்டாவில் பெயர் நீக்குவது எப்படி? பட்டாவில் தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா என்ற இரண்டு வகைகள் உண்டு. இதில் கூட்டுப்பட்டா என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட நில உரிமையாளர்களை கொண்டதுதான் கூட்டுப்பட்டா. இதில் யார் ஒருவருக்கு எவ்வளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று துல்லியமாக பதிவிற்காயிருக்காது. மொத்தமாக எல்லோருடைய பெயர்களும் இடம்பெற்றிருக்கும். அதாவது உட்பிரிவு செய்யப்படாமல் உள்ள நிலத்தில் உள்ள அனைவரும் உள்ளடக்கிய ஆவணம்தான் கூட்டுப்பட்டா. தனிப்பட்டாவில் தனிப்பட்ட நபரின் பெயர், சர்வே நம்பர், உட்பிரிவு எண் போன்ற தனித்தனியாக எழுதப்பட்டிருக்கும். தனிப்பட்டா என்பது ஒரு கூட்டு அல்லது பொதுவான பட்டாவிலிருந்து தனி ஒருவருக்காக பிரிக்கப்பட்ட நில உரிமை ஆவணமாகும். அதாவது ஒரு நபர் தனக்கு சொந்தமான நில உரிமையை உறுதி செய்ய மற்றவர்களின் உரிமையிலிருந்து பிரித்து கொள்ள வேண்டும். அப்படி கூட்டுப்பட்டாவிலிருந்து தனிப்பட்டா பெற வேண்டுமானால் குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளராக இருக்க வேண்டும். முதலில் அந்த சொத்துக்கு உரிய அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்க வேண்டும். வாரிசு சொத்து என்றால் வாரிசு சான்று அல்லது பங்கீட்டு ஆவணம் வைத்திருக்க வேண்டும். இந்த தாலுகா அலுவலகம் அல்லது e sevai மையம் மூலம் பட்டா பிரிப்பு விண்ணப்பம் அளிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் பழைய பட்டா, சிட்டா அடங்கல், பங்கீட்டு பத்திரம் அல்லது விடுவிப்பு பத்திரம் போன்ற ஆவணங்களை சேர்க்கப்பட வேண்டும். வருவாய் ஆய்வாளர் மற்றும் நில அளவையர் நிலத்தை அளந்து யார் எந்த பகுதியின் உரிமையாளர் என்பதை உறுதி செய்து அறிக்கை சமர்ப்பிப்பார்கள். அதன் பின்னர் தாசில்தார் ஒப்புதல் அளித்து கூட்டு பட்டா ரத்து செய்யப்பட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பட்டா வழங்கப்படும். அனைவரும் சம்மதித்தால் செயல்முறை எளிதாக முடியும். சம்மதமில்லை எனில் நீதிமன்ற தீர்ப்பு தேவைப்படுகிறது. தனிப்பட்டா பெற விண்ணப்பிக்க தற்போதுள்ள கூட்டுப்பட்டா, முந்தைய பட்டா நகல் மற்றும் பரிசளித்த ஆவணம், விற்பனை சான்றிதழ், பகிர்வு உடன்படிக்கை, நில வரைபடம், சொத்து வரி செலுத்தப்பட்ட ரசீது, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு, நில அளவை மேற்கொள்வதற்கான கோரிக்கை மனு, மற்ற உரிமையாளர்களின் ஒப்புதல் கடிதம் ஆகியவை ஆவணங்கள் தேவைப்படுகிறது. இந்த ஆவணங்களை சமர்ப்பித்த பிறகு நிலத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்து உறுதி செய்வார்கள். இறுதியில் எந்தவிதமான சிக்கலும் நிலத்தில் இல்லாத பட்சத்தில் முப்பது முதல் அறுபது நாளில் தனிப்பட்டா கிடைத்துவிடும். ஒருவேளை கூட்டு உரிமையாளர்கள் ஒப்புதல் தராவிட்டால் கோர்ட் மூலமாக தனிப்பட்டா பெறலாம். ஒருவேளை கூட்டுப்பட்டாவில் பெயர் சேர்க்க வேண்டுமெனில் சம்பந்தப்பட்ட விற்பனை, பரிசு, வாரிசு ஆவணங்களை கொண்டு தாலுகா அலுவலகம் அல்லது e sevai மையம் வழியாக பட்டா மாற்றுதலுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு வருவாய்த்துறையின் தாசில்தார் தான் அதிகாரம் உள்ளவர். கூட்டுப்பட்டாவில் ஒருவர் பெயரை நீக்க வேண்டுமானால் அந்த நபரை பதிவு செய்யப்பட்ட விடுப்பு பத்திரம் அல்லது நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலகத்தில் பட்டா திருத்தம் செய்ய விண்ணப்பிக்க வேண்டும்.